ஓம் நம சிவாயம். யார் இந்த அமித்ஷா? இவர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தில் நடந்த போலி என்கவுண்டரில் வந்து முக்கிய குற்றவாளியாக தேடப்பட்டார். அதனால தான் உள்துறை அமைச்சராவது குஜராத்தில் வந்து அவரை வந்து நீக்கிட்டாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு இருபது நாட்கள் பார்த்திங்கன்னா தலைமறைவாக தான் இருந்தார் தலைவர். போலி என்கவுண்டரில் அந்த சாட்சிகளை வந்து இவர் வந்து கலைச்சிடுவார் என்பதற்காக குஜராத்திலிருந்து நீதிமன்ற உத்தரவின் பேரில் வெளியே வெளியேற்றப்பட்டார். பின் அந்த உத்தர துளசி பிரஜாபதி என்பவரோட அந்த போலி என்கவுண்டர் கொலை வழக்கில் குற்றவாளியாக தேர்ந்தெடு தேடப்பட்டார். அப்புறம் சிபிஐயும் அவங்களோட மனு தாக்கல்லையும் வந்து அவரை வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. குஜராத்தை விட்டு வெளியேறி உத்தரப்பிரதேச மாநில பொறுப்பாளராக பதவியேற்றார். அங்கேயும் பார்த்தீங்கன்னா முசாபர் என்னும் நகரத்தில் வந்து கலவரத்தை தூண்டின குற்றவாளியாக இவர் நியமி இவரை தேடினாங்க. சிறுபான்மையினருக்கு எதிராக பேசுகிறனால அவங்களோட கோபத்தை வந்து தூண்டுனதுனாலையும் உத்தரப்பிரதேசத்தில் வந்து தேர்தல் அப்போ இவரோட பிரச்சாரத்துக்கு வந்து தடை செஞ்சுருந்தாங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டில் வந்து உள்துறை அமைச்சராக குஜராத்தில் இருந்தப்போ ஒரு பெண்ணை வந்து உளவு பார்த்த வழக்கில் இவர் வந்து குற்றவாளின்னு சொல்லப்பட்டாங்க. அதே ஆண்டில் குஜராத்தில் நடந்த மூவாயிரம் பேரை வந்து இப்போ இஸ்லாமியர்கள் வந்து செத்து போனதுக்கு வந்து மோடியோட இவர் கார காரணம் அப்படின்னு சொன்ன நீதிபதி லோயாவோட ம அதாவது சம் எப்படி இறந்தாங்கங்கிறதே தெரியாது, அதனால் அந்த மரணத்திற்கு இவர் தான் காரணம்னு சொன்னாங்க. நீதிமன்றத்தால் இவர் தடிபார், அதாவது ரவுடி என அழைக்கப்பட்டார். உலகின் பிரபலமான ஊடகவியலாளர் ரானா அயூப் சொன்ன வார்த்தை முற்றிலும் உண்மையானது. இவர் மோடிக்காக யாரையும் தாக்கும் நாய்.